இயற்கை இயற்கை நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு வாழ்வினை அளித்திருக்கிறது. நாம் வாழும் அந்த வாழ்வினை தவிர ஏனைய மற்றைய வாழ்வின் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நமக்கிருக்கும் வழி சினிமா, புத்தகம். வாழ்வின் சமுதாயத்தில் ஏற்படும் நிகழ்வுகள், அது ஏற்படுத்தும் தாக்கம், அதில் இருக்க வேண்டிய அறம் ஆகியவைகளையெல்லாம் தொகுத்து மதிப்பிற்குரிய திரு சண்முக சுப்பிரமணியம் அவர்கள் எழுதிய காதல் ஒரு நெருஞ்சி முள். இந்த நூலினுள் தனக்கென்று வந்தால், சுதந்திர தாகம், இப்படியும் ஒரு பெண்ணா, மனம்போல் வாழ்க்கை, காந்தி கண்ட கனவு, மாற்றம், காதல் ஒரு நெருஞ்சி முள், இரத்த காட்டேரி, முத்துச்சிப்பி, காதலின் மறுபக்கம், பெற்றோர் செய்த பாவம், கடைசி காலம், இப்படி 12 கதைகளை தேர்வு செய்து எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு கதைக்குள்ளும் ஒரு கருவினை வைத்திருக்கிறார். தனக்கென்று வந்தால் என்னும் கதையினுள் கர்மாவை பற்றி பேசியிருக்கிறார். இரத்த காட்டேரி என்னும் தலைப்பில் அலுவலகங்களில் பேசப்படும் அரசியல் பற்றி பேசியிருக்கிறார். காந்தி கண்ட கனவில் சாதிய துளிர்விடும் இடங்களை பற்றி பேசியிருக்கிறார். காதல் ஒரு நெருஞ்சி முள்ளில் உலகின் இலையோடும் காதல் வழி பற்றி பேசியிருக்கிறார். அதையே கதையின் நூலாகவும் இந்த நூலின் தலைப்பாகவும் வைத்திருக்கிறார். இப்படி 12 கதைகளையும் யதார்த்த வாழ்விற்கு மிக நெருக்கமாக எழுதியிருக்கிறார். கதையின் காலம் நமக்கு கொஞ்சம் முன்பாக இருப்பதால் படிப்பவர்கள் சிலருக்கு முரணாக அமையலாம். இருப்பினும் இந்த நகரத்து வாழ்வின் உரையாடல்கள் அதை அழகிய எளிய தமிழ் நடையில் அமைத்து வாழ்வின் பல பழமொழிகளை உள்புகுத்தி அழகுற படைத்திருக்கும் காதல் ஒரு நெருஞ்சி முல்லை வாசகர் ஒருவரேனும் வாசித்திடும் நோக்கம் என் பிறவிக்கடன்.